الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتنظر نفس ما قدمت لغد. قال النبي صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அனைத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப மாதத்தினுடைய துவக்கத்திலே இந்த துஆவை நம்மவர்களுக்கு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப ஷஅபானுடைய மாதத்திலே எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருளுவாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவினுடைய இந்த அமல் பல்வேறு விஷயங்களை நம்மவர்களுடைய சிந்தனைக்கு எடுத்து காண்பிக்கிறது. குறிப்பாக ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே ரமலானை பற்றி இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே ரமலானுடைய சிந்தனை வர வேண்டும். அதற்காக முதல் முயற்சி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்திலே நாம் வெற்றியை அடைவதற்கான முதல் முயற்சியே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதுதான். அந்த வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி ரமலானை அடைந்து கொண்டது மட்டுமல்ல, இந்த ரமலானை புண்ணியமாக அல்லாஹ்விற்கு பொருத்தமான வகையிலே நாம் கழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய இந்த துஆ நமக்கெல்லாம் சொல்லித் தருவது இதுதான். இரண்டு மாதத்திற்கு முன்பதாக நாம் துஆவிலே ஈடுபட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ இரண்டு மாதத்திற்கு முன்பதாகவே ரமலானுடைய மகத்துவத்தை எடுத்து சொல்லி காண்பிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அறுபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கையிலே அல்லாஹ்விடத்திலே உலக வாழ்க்கைக்காக வேண்டி துஆ செய்ததே கிடையாது. உலகத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி, யா அல்லாஹ் என்னை உலகத்திலே வாழவை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்த சரித்திரம் எங்கேயும் கிடையாது.
இரண்டு இடத்தில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதாக துஆ செய்திருக்கிறார்கள். ஒன்று, ஷஹாதத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி, அல்லாஹுடைய பாதையிலே ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நான் இந்த உலகத்திலே வாழ வேண்டும், பிறகு ஷஹீதாக்கப்பட வேண்டும், திரும்ப உலகத்திலே நான் வாழ வேண்டும், பிறகு நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும், திரும்ப இந்த உலகத்திலே நான் வாழ வேண்டும், பிறகு ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்பதாக மூன்று முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி துஆ செய்திருக்கிறார். எதற்காக வேண்டி? ஷஹாதத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி. இன்னொரு இடம் ரமலானிலே ரமலானை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. அபல்லிக்னா ரமலான், யா அல்லாஹ் ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்தருள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள். உலமாக்கள் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள், ரமலான் எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால், ரமலானிலே கிடைக்கக்கூடிய பரக்கத்துகள், ரமலானிலே செய்யக்கூடிய அமலுக்கான சவாபுகள், நன்மைகள் மற்ற பதினோரு மாதத்திலே செய்யக்கூடிய அமல்களுக்கும் ரமலானிலே செய்யக்கூடிய அமல்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. இந்த ஒரு மாதம் பதினோரு மாதத்திற்கு சமமானது. ரமலானுடைய ஒரு மாதம் ரமலான் அல்லாத வருடத்தினுடைய பதினோரு மாதத்திற்கு சமம் என்பதாக முஜத்தித் அல்ஃபசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். அதற்கு விளக்கமும் நம்முடைய அறிவுக்கு பொருந்தும்படியாக, நம்முடைய அறிவுக்கு எட்டும்படியாக ஒரு உதாரணத்தையும் சொல்வார்கள். ரமலானுடைய பரக்கத்து எப்படிப்பட்டது, ஒரு மாதத்துடைய பரக்கத்து என்பது எவ்வளவு பெரியது, அதை அளவிட்டு சொல்ல முடியாது. பதினோரு மாதத்திலே கிடைக்கக்கூடிய அல்லாஹுடைய ரஹமத், அல்லாஹுடைய பரக்கத், இவைகளை விட ரமலானிலே கிடைக்கக்கூடிய பரக்கத், அல்லாஹுடைய ரஹமத், அது கணக்கிலிட முடியாது என்பதை முஜத்தித் அல்ஃபசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி ஒரு உதாரணம் சொல்வார்கள். ஒரு மனிதர் தன்னுடைய விரலை கடலிலே நினைக்கிறார். தன்னுடைய விரலை கடல் நீரிலே அவர் நினைக்கிறார். திரும்ப அந்த விரலை எடுக்கும் பொழுது அந்த விரலிலே எவ்வளவு நீர் இருக்கும், எவ்வளவு தண்ணீர் வந்துவிடும். விரலை நனைத்து எடுக்கும் பொழுது அந்த விரல் நுனியிலே எவ்வளவு தண்ணீர் வரும்? ஒரு சொட்டு வரும் அல்லது ரெண்டு சொட்டு வரும். அதை ஒரு அற்பமாக சொற்பமான ஒரு அளவாகத்தான் நாம் பார்ப்போம். இந்த ஒரு சில சொட்டுகள் தான் பதினோரு மாதத்துடைய பரக்கத், பதினோரு மாதத்துடைய ரஹமத். மீதமுள்ள கடல் நீர் எவ்வளவு இருக்கும் யாராலும் அளந்து சொல்ல முடியுமா? கடலிலே நீர் இத்தனை லிட்டர் தான் இருக்கிறது, இத்தனை ஆயிரம் லிட்டர் தான் இருக்கிறது, யாரும் அளந்து சொல்ல முடியாது. நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட, அறிவினால் கணக்கிட முடியாத ஒரு அளவு கடல் நீர் என்பது. அதுபோலத்தான் பதினோரு மாதத்துடைய ரஹமத்து என்பது, பதினோரு மாதத்துடைய பரக்கத்து என்பது விரல் நுனியிலே வரக்கூடிய ஒரு சில சொட்டுகளை போல. ரமலானிலே கிடைக்கக்கூடிய பரக்கத், ரமலானிலே கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹ் தரக்கூடிய சவாப், நன்மை, அல்லாஹுடைய அருள் கடல் நீரை போல என்பதாக முஜத்தித் அல்ஃபசானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். இந்த ரமலானை அடைந்து கொள்ள என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுடைய ஒரு நடைமுறை, அல்லாஹ்விற்கு எதையும் அல்லாஹ் நினைத்த உடனேயே ஆகு என்பதை கொண்டு அல்லாஹு தஆலா செய்துவிட முடியும். ஆனால் மனிதர்களுக்கு அல்லாஹ் சொல்வான், மறுமை என்பதாக ஒன்று உண்டு. அந்த மறுமைக்கான தயாரிப்பை இந்த உலகத்திலேயே செய்து கொள்ளுங்கள். இதுவெல்லாம் முக்கியமானதாக இருக்குமோ? வாழ்க்கையிலே எதெல்லாம் ரொம்ப தவறமிட முடியாத, தவற விட்டு விட்டால் திரும்ப கிடைக்காது என்பதாக இருக்குமோ, அந்த விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் எச்சரிப்பான். இந்த உலக வாழ்க்கை என்பது விரல் நுனியிலே வரக்கூடிய ஒரு சில சொட்டுகளை போல. இந்த உலக வாழ்க்கை என்பது விரல் நுனியிலே வரக்கூடிய ஒரு சில சொட்டுகளை போல. மறுமை என்பது முழு கடலையும் போல. அந்த கடலிலே நாம் அதனுடைய பரக்கத்தை அடைந்து கொள்வதற்கு, ஆகிரத்தை அடைந்து கொள்வதற்கு அல்லாஹ் எச்சரிக்கிறான். இந்த உலக வாழ்க்கையிலே சில ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். முட்டாள்தனமாக வாழ்ந்து விடாதீர்கள்.
அல்லாஹ் கொடுத்த வாழ்நாளை வீணாக கழித்து விடாதீர்கள். அல்லாஹுடைய ஆயத் வல் தன்துர் நஃப்சுன், ஒவ்வொரு ஆன்மாவும் அவர்கள் தங்களை பரிசோதனை செய்து கொண்டே இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் கழியும் பொழுதும் நம்மை பார்த்து நாம் கேள்வி கேட்க வேண்டும். வல் தன்துர் நஃப்சும், ஒவ்வொரு ஆன்மாவும் யோசித்துக் கொள்ளட்டும், சிந்தித்து பார்க்கட்டும். மா கத்தமத் லிகதின், நாளை மறுமைக்காக வேண்டி என்ன ஏற்பாடுகளை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள். உலக விஷயம், நாம் எல்லாம் அறிவாளிகள். நம்முடைய வாழ்க்கையிலே குடும்பத்துடைய திருமணம் என்பது மிகப்பெரிய ஒரு காரியம், அதெல்லாம் முக்கியமான ஒரு நிகழ்வு. யாராவது ஒரு மனிதர் இப்படி திருமணத்தை நடத்தியிருக்கிறாரா? நாளை திருமணம் இன்னைக்கு ஏற்பாடு செய்து நிக்காகை நடத்தியிருக்கிறாரா? சஹாபாக்கள் நடத்தியிருப்பார்கள். நாம் எவ்வளவு முயற்சிகள் செய்கிறோம். திருமண தேதியை ஆறு மாதத்திற்கு முன்பதாக முடிவு செய்கிறோம். காரணம், திருமணம் என்பது ஒரு முக்கியமான வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு நிகழ்வு. அது திருமணத்திற்கு ஆறு மாதத்திலிருந்து திருமண ஏற்பாடுகள் ஆகும், முயற்சிகள் நடக்கும். காரணம் என்ன? திருமணம் என்பது அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அதை எதிர்கொள்வது ஒரு நாள் இரண்டு நாளிலே முடியாது. நம்மை பொறுத்தவரை ஆறு மாதத்திற்கு முன்பதாக தேதியை முடிவு செய்கிறோம். தேதியை முடிவு செய்வதற்காக முன்பதாக மன்றங்கள் இருக்கிறதா என்பதாக விசாரிக்கிறோம். எத்தனை மன்றங்கள் உண்டு, இந்த தேதியிலே இந்த மன்றங்கள் உண்டா, எல்லாம் மஷூராவுக்கு முன்பதாக ஆறு மாதத்திற்கு முன்பதாக உறுதி பேசும் பொழுதே மன்றத்தையும் நாம் விசாரித்து விட்டு தான் வருகிறோம். ஒரு திருமண ஏற்பாடு ஆறு மாதத்திற்கு முன்பதாக நடத்துகிறோம். ஒரு பெரிய பிரயாணம், ரயில் பிரயாணம், என்ன செய்கிறோம்? திடீர் என்பதாக முடிவு செய்வது கிடையாது. ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாகவே ரயில் பயணத்திற்கான முன்பதிவையும் நாம் செய்கிறோம். உடனடியாக டிக்கெட் கிடைக்காது, பயணங்கள் கஷ்டமாகிவிடும். அறிவாளிகள் அப்படித்தான் செய்வார்கள். இதெல்லாம் முக்கியமானதாக இருக்குமோ அதையெல்லாம் ஒரு முன் ஏற்பாடு தான் செய்வார்கள். ரயில் பயணம் நாம் நினைத்ததை போல எல்லாம் நமக்கு இருக்கைகள் கிடைக்காது, பயணம் செய்ய முடியாது. முன்பதிவு செய்தால் தான் நம்முடைய பயணம் இலகுவாக இருக்கும், பயணம் சிறப்பாக இருக்கும், சிரமம் இல்லாமல் இருக்கும் என்பதற்காக வேண்டி முன்பதிவுகளை செய்வது நம்முடைய வலிமையாக இருக்கிறது. இது மாதிரி எத்தனை விஷயங்கள் உண்ட உலகத்திலே எல்லாவற்றிற்கும் ஒரு முன் ஏற்பாடுகளை செய்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், மௌத்து கட்டாயமானது. மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு. அது மௌத்துக்கு பிறகு எந்த தயாரிப்பும் செய்ய முடியாது. கபருக்கான கபருடைய வாழ்க்கைக்கான ஏற்பாடை இறந்ததற்கு பிறகு செய்ய முடியாது.
ஆகிரத்தில் எத்தனை விஷயங்களை சந்திக்கிறோமோ, மஹ்ஷரை சந்திக்க இருக்கிறோம், அமால் நாமாவை சந்திக்க இருக்கிறோம், சிராத்தல் முஸ்தகீமை சந்திக்க இருக்கிறோம். எல்லாம் உண்மை பெருமக்களே, கனவாக நினைத்து கொண்டிருந்துகின்றோம். கேட்கிறோம், பயானிலே ஹதீஸிலே பார்க்கிறோம், நிறைய சொல்கிறோம், உள்வாங்குவது கிடையாது. யாரோ ஒரு சிறு குழந்தைக்கு ஒரு கற்பனையான கதைகளை சொல்வதை போல நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. ஒரு நேரம் வரும், மௌத்து வரும், சத்தியமாக வரும். இறைவனை மறுத்தவர்கள் இந்த உலகத்திலே உண்டு, கடவுளை மறுத்தவர்கள் இந்த உலகத்திலே உண்டு, இல்லை என்று சொன்னவர்கள் உண்டு. மரணத்தை மறுத்தவன் ஒருவன் கூட இந்த உலகத்திலே கிடையாது. மௌத்து கட்டாயம் வரும். மரணம் வரக்கூடிய அந்த நேரத்திலே மனிதன் சொல்வானான், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் கொஞ்ச காலம் எனக்கு அவகாசம் கொடு. கொடுக்க மாட்டான். கொஞ்ச காலம். இஸ்ராயீலை பார்த்த உடனே பதறுவான். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த உடனே மனிதன் பதறுவான். அல்லாஹ்விடத்திலே கேட்பான், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், கொஞ்ச காலம் யா அல்லாஹ் என்னை உலகத்துக்கு திரும்ப அனுப்பு. யாரையும் அல்லாஹ் திரும்ப அனுப்பியதாக சரித்திரமே கிடையாது. ஃபைதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தாகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். ஒரு நொடி முந்தவும் மாட்டார்கள். ஒரு மனிதன் அட்வான்ஸாக சீக்கிரமாக மௌத்தாகவும் முடியாது. தவணை வந்தால் தான் மௌத்தாக முடியும். தாமதமாகவும் யாராலும் மௌத்தாக முடியாது. நிறைய நபர்களை பார்த்த வரைக்கும் இப்பொழுது வஃபாத்தாகி விடுவார்கள், அப்பொழுது வஃபாத்தாகி விடுவார்கள், மரணத்திற்கு நெருங்கிவிட்டார் என்பதாக எல்லாம் பலர்களை சொன்னது உண்டு. மரணம் வந்தால் தானே அவர் மௌத்தாகுவார். அல்லாஹ் தஆலா ஒரு நேரத்தை முடிவு செய்து வைத்திருப்பான். ஃபைதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தாகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். ஒரு நொடி முந்தவும் முடியாது, ஒரு நொடி பிந்தவும் முடியாது. மௌத்துடைய வாழ்க்கை உண்மையானது. அதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதிலே முடிவே கிடையாது. இந்த உலகத்திலே எல்லாம் முடிவுக்கு வரும். சிறுபிராயம் முடிவுக்கு வரும், வாலிபராக மாறுவார். வாலிபத்திலே அவ்வளவு அட்டகாசம் பண்ணுகிறோம், இந்த வாலிபமும் முடிவுக்கு வரும். உடலிலே சக்தி உண்டு, எல்லாம் உண்டு என்பதற்காக வேண்டி எவ்வளவெல்லாம் அனாச்சாரங்களை செய்ய முடியுமோ, பாவங்களை செய்ய முடியுமோ அவ்வளவு செய்கிறோம் பாவங்களை. இந்த வாலிபமும் முடிவுக்கு வரும். இந்த உலகத்தில் எதெல்லாம் இருக்கிறதோ அத்துணை முடிவுக்கு வரும்.
வயோதிகம் முடிவுக்கு வரும், கடைசியாக இந்த உலக வாழ்க்கையே முடிவுக்கு வரும். அதற்கு பிறகு மரணம் என்பதாக அல்லாஹ் வைத்திருக்கிறான், மௌத் என்பதாக வைத்திருக்கிறான். மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருநூறு ஆண்டுகள் ஆகும், இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆகும், இருபது ஆயிரம் ஆண்டுகள் ஆகிரத்துடைய வாழ்க்கை என்ற வரையே அதற்கு கிடையாது, முடிவே கிடையாது. முடிவில்லாத ஒரு வாழ்க்கை. அது சொர்க்க வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நரக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நரகத்தினுடைய வாழ்க்கையும் முடியாது, சொர்க்கத்துடைய வாழ்க்கையும் முடிவடையாது. அல்லாஹ் சொல்லுகிறான், வாழ்நாளிலே எதுவெல்லாம் முக்கியமானதோ அதனை சந்திப்பதற்கு முன்பதாக நீங்கள் முன்பே தயாரிப்பு செய்யுங்கள். வல் தந்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், நாளை மறுமை நாளுக்காக வேண்டி என்ன முன் தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மாவும் பாருங்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். மறுமை நாள் என்பது ஒன்று உண்மையானது என்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் ஒரு மகத்துவம் வாய்ந்த மாதம், அது போய்விட்டால் திரும்ப கிடைக்காது. உலமாக்கல் ஃபிக்ஹ் கிதாபுகளில் இப்படியும் சட்டம் எழுதுகிறார்கள், ஒரு மனிதர் ரமலானுடைய நோன்பை தவற விட்டு விட்டார், அவர் திரும்ப அறுபது நோன்பை தொடர்ச்சியாக வைக்கிறார். ரமலானுடைய மரியாதையை விளங்குவதற்கு ஃபிக்ஹ் கிதாபுகளிலே சட்டம் எழுதுகிறார்கள், மார்க்க சட்ட நூல்களிலே. ஒரு மனிதர் ரமலானுடைய நோன்பை வேண்டுமென்றே கலா செய்தால் அதை உடைப்பார் என்று சொன்னால், நோன்பு வைத்து அந்த நோன்பை தக்க காரணம் இல்லாமல் முறித்து விடுவார் என்று சொன்னால், இவருக்கு சட்டம் என்ன தெரியுமா? அறுபது நாட்கள் தொடர்ச்சியாக நோன்பு வைக்க வேண்டும். அறுபது நாட்கள் நோன்பு வைத்தாலும் உலமாக்கள் எழுதுகிறார்கள், ஒரு நோன்பிலே என்ன நன்மை கிடைக்குமோ, என்ன பரக்கத்து கிடைக்குமோ, என்ன சவாபு கிடைக்குமோ, அது இந்த அறுபது நோம்பினால் கிடைக்காது. ரமலான் ரமலான் தான், ரமலான் அல்லாத மாதங்கள் ரமலான் அல்லாததுதான். அந்த ரமலானை அடைந்து கொள்வதற்காக வேண்டித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்ட துஆ, பல்லிக்னா ரமலான், யா அல்லாஹ் ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்தருள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ்விடத்தை மன்றாடினார்கள். எந்த ஒரு காரியத்திற்கும் முதன்மையான முயற்சி இதுதான், துஆ செய்வது. ஐந்து வேளை தொழுகையிலும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ஒரு இமாம் அவர்கள் கிதாபிலே பதிவு செய்கிறார்கள், ரமலானை அடைந்து கொள்வதற்கும் துஆ செய்ய வேண்டும், இன்னொரு துஆ கேட்க வேண்டும்.
அல்லாஹும்ம சல்லிம்னா லி ரமலான், அல்லாஹும்ம சல்லிம்னா லி ரமலான், ரமலானுக்காக வேண்டி எங்களுக்கு ஆஃபியத்தை தந்தருள், ரமலானுக்காக வேண்டி எங்களை சலாமத்தாக வைத்திரு. ரமலான் வருகிறது, ரமலான் நெருக்கத்திலே கடுமையாக உடம்பு சரியில்லாமல் ஆகிவிட்டது, கடுமையாக உடல்நிலை பாதிக்கிறது. ரமலானை அடைந்தும் கூட ரமலானிலே வணக்க வழிபாடுகள் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். இமாம் அவர்கள் இந்த துஆவையும் கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். அல்லாஹும்ம சல்லிம்னா லி ரமலான், யா அல்லாஹ் ரமலானுக்காக வேண்டி எங்களை சலாமத்தாக வைத்திரு. ரமலானுக்கு முன்பதாகவே நோயாளிகள் தங்களுடைய உடல் நிலையை சரி செய்து கொள்ள வேண்டும். சுகர் இருந்தால், பிபி இருந்தால் இப்பொழுதே சரி செய்ய வேண்டும். வேறு என்ன உடல் நல குறைவுகள் இருக்குமோ அதற்கான மருத்துவங்களை ரமலானுக்கு முன்பதாகவே செய்து கொள்ள வேண்டும். ரமலானிலே இன்ஷா அல்லாஹ் திடகார்த்தமாக நோன்பு வைக்க வேண்டும். அவ்வளவு உடலிலே சக்தி வேண்டும். முப்பது நாட்கள் தராவி கொஞ்சம் கூட தடுமாறாமல் தைரியமாக நின்று சுறுசுறுப்பாக நின்று ரமலானிலே தராவி தொழ வேண்டும். ரமலான் அல்லாத மாதத்திலே தராவி கிடையாது பெருமக்களே. ரமலானிலே மட்டும்தான் தராவி. ரமலானிலே நோன்பு, இந்த நோன்பை எதிர்கொள்வதற்கு உடல் ஆஃபியத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். தராவி தொழுவதற்கு அல்லாஹ்விடத்தில் உடல் ஆஃபியத்தை கேட்க வேண்டும். சென்ற வாரமே சொல்லப்பட்டது, குறிப்பாக ஹராம் உணவை கொஞ்சம் கூட நாம் சாப்பிட்டு விடக்கூடாது. ஒரே ஒரு கவலம் அல்லது ஒரு மிடர் தண்ணீர், ஏதேனும் தேநீர் ஏதாவது உள்ளே சென்றுவிடும் என்று சொன்னால் ரமலானின் மீது நமக்கு வெறுப்பை உண்டாக்கும். நிறைய நபர்கள் இருக்கிறார்கள், ரமலானை பார்த்து வெறுக்கிறார்கள். ரமலான் அல்லாத மாதத்திலே எப்படி இருப்பார்களோ அதுபோல அவர்களுக்கு ரமலானுடைய பகலும் ரமலானுடைய இரவும் அவர்களுக்கு ரமலான் அல்லாததை போலத்தான். நாம் அல்லாஹ்விடத்திலே செய்ய வேண்டியது ரமலானுக்காக வேண்டி அதிகம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எங்களை ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள், ரமலானிலே எங்களுக்கு ஆஃபியத்தை தந்தருள், சலாமத்தை தந்தருள் என்பதாக அல்லாஹ்விடத்திலே அதிகம் துஆ செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துஆவை கற்றுத்தந்தார்களோ அந்த துஆவை நாம் ஒவ்வொரு நேர தொழுகையிலேயும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். வல்ல அல்லாஹ் ரஜபை அடைந்து கொண்டதை போல ஷாபானையும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ரமலானையும் அடைந்து கொண்டு ரமலானிலே அல்லாஹுடைய பரக்கத்தை பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, சென்னையிலிருந்து மதரசாவுடைய வசூலுக்காக வேண்டி மதரசாவுடைய ஒரு பொறுப்புதாரி அவர்கள் வந்திருக்கிறார்கள். தாராளமான முறையிலே கொடுத்து உதவுங்கள். பள்ளப்பட்டி நகர ஜமாத்துல் உலமாவுடைய ஒரு முக்கிய அறிவிப்பு. பள்ளப்பட்டி நகராட்சியுடன் லிங்கநாயக்கம்பட்டி ஊராட்சியை இணைப்பது சம்பந்தமாக பள்ளப்பட்டி ஜமாத்துல் உலமா மற்றும் நகர ஐக்கிய ஜமாத்தின் ஆலோசனை கூட்டம் நேற்று வியாழக்கிழமை பதினோரு மணி அளவிலே ஹாஜி ஹபீப் ஷாதி மஹாலில் நடைபெற்றது. இரு ஊரின் அளவுகளை கருத்தில் கொண்டு நமது ஊர் பள்ளப்பட்டி நகராட்சியுடன் லிங்கநாயக்கன்பட்டி ஊராட்சியை இணைக்க வேண்டாம் என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அரசு அலுவலகங்களுக்கு கடிதங்கள் அனுப்புவதற்காக பொதுமக்களிடம் ஊர் முழுவதும் ஜும்மா தொழுகைக்கு பிறகு கையெழுத்து வாங்கப்படும். பொதுமக்கள் அனைவரும் தொழுகைக்கு பிறகு.